வணக்கம். ஜனார்த்தன் ரெட்டி அனைவருக்கும் இந்த பெயர் வந்து பரிச்சயமான பெயராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரோட மகளோட கல்யாணம் அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணி முடிச்சிருக்காரு. அது வந்து அவர்கிட்ட காசு இருக்கு பண்றாரு அப்படின்ற ஒரு புறம் இருந்தாலும் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் தட்டுப்பாடு வந்து இப்போ வந்து அது செல்லாது அப்படின்னு மத்திய அரசு சொல்லிருச்சு. அவர் அவர் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாயை மாத்திரைக்கே நுரத்தள்ளி ரத்த வாந்தி எடுத்து வந்துக்கிட்டு இருக்கார். ரெண்டு நாளாக போய் பேங்குக்கு போய் அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் எப்படி இவர் வந்து மாத்தினாரு? எல்லாமே பேங்க்ல ஆன்லைன் டிரான்சாக்ஷன் கூட வச்சுக்கோங்க. எப்படி வந்து இந்த மாதிரி வந்து அறுநூத்தி ஐம்பது ரூபாய் அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணி பண்ண முடிஞ்சுச்சு அப்படின்றதான் கேள்வி. ஃபர்ஸ்ட் இந்த ஜனார்த்தன் ரெட்டி என்ற ஆறுன்னு அப்படின்னு பார்க்கலாம். இவரோட தொழில் பார்த்தீங்கன்னா சுரங்க தொழில், தாது மணலை வந்து அள்ளி விற்கிறது தான் இவரோட வேலை. ரெண்டாயிரத்தி எட்டுல இவர்கிட்ட வந்து இருக்க காசு இவர் வந்து அடிச்ச கொள்ளையில் ரெண்டாயிரத்தி எட்டுல BJP யில் வந்து இவருக்கு வந்து என்ன சுகாதார அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் பதவி கொடுக்குறாங்க. எதுக்கு அந்த பதவி கொடுத்தாங்கன்னா, அந்த நடந்த எலெக்ஷன்ல முக்கால்வாசி வந்து கர்நாடகாவில் இவரோட காசு தான் புகுந்து விளாண்டுச்சு, மூளை முடுக்கலாம் அப்படின்றது வந்து இந்த உலகறிஞ்ச உண்மை. அதனால இவருக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் கொடுத்தாங்க. அப்போ இவர் பண்ண ஊழல்கள் அந்த தாது மணல் அள்ளி விட்டதுல கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் கோடி ரூபாய். டூ ஜி வந்து சொல்றோம் ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் கோடின்னு, அது வந்து அரசாங்கத்துக்கு இழப்பு. ஆனா இவர் பண்ண ஊழல் ஐம்பதனாயிரம் கோடி ரூபாய் ஊழல். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அரெஸ்ட் பண்றாங்க, ஜெயிலுக்குள்ள போறாரு. கிட்டத்தட்ட நாலு வருடம் ஜெயிலுக்குள்ளே இருக்காரு. கோர்ட் இவரோட அக்கௌண்ட்லாம் லாக் பண்ணிட்டாங்க. இன்னும் அவரோட கேஸ் சிபிஐல இருக்கு, இன்னும் முடியல. BJP யில வந்துட்டு ஒரு முக்கியமான பதவியில இருந்து ஜெயிலுக்குள்ள போயிட்டு வந்த வந்திருக்காரு. அவற்றை வந்து எல்லா அக்கௌண்ட்டையும் சீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எப்படி இந்த காசு இவரால் பெரட்ட முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிராஃபிக் ராமசாமி மாதிரி தமிழ்நாட்டில் அங்கே ஒருத்தர் வந்து ஒரு பொதுநல வழக்கு தொடர்ந்திருக்காரு. இத்தனைக்கு வந்து புகார் கொடுத்துருக்காரு. அதுக்கு வந்து ஏதாவது வந்து இவங்க வந்து நடவடிக்கை எடுப்பார்களா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அது எடுத்தது மாதிரி இன்னும் வந்து பேப்பரில் நியூஸ் பேப்பரில் வரல. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் கல்யாணத்திற்கு கூப்பிட்டவர்களில் வந்து முக்கால்வாசி பேர்கள் மத்திய ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜகவினர் தான். அது வந்து பெரிய பெரிய மோடி முதல் கொண்டு வந்து எல்லாத்துக்குமே பத்திரிக்கை கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? எப்படி வந்து இந்தியாவை வந்து பணத்தட்டுப்பாடில் வந்து மிதந்து கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இவர் எப்படி வந்து டிரான்சாக்ஷன் பண்ண முடியும்? அதுவும் வந்து பாஜகவில் இருந்த ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளு, பாஜக வந்து கருப்பு பணத்திற்கு எதிராக போராடி கொண்டிருக்கும் இந்த வேளையில், அதாவது மோடியோட அம்மாவே வந்து பேங்க் முன்னாடி போய் வந்து நின்று இப்போ லைன்ல நின்று காசு வாங்க வைக்கிற அளவுக்கு வந்து மோடி அவரோட வேலையை காமிச்சுக்கிட்டு இருக்கும் இந்த வேளையில் இன்னொரு புறம் அதே பாஜகவில் இருந்த ஜனார்த்தன் ரெட்டி எப்படி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் கல்யாணம் நடத்த முடியும் அப்படின்றதுதான் ஒரு யதார்த்தமான கேள்வி. மாப்பிள்ளை வீட்டுக்கார் வந்து பெரிய பணக்காரர் அப்படின்றாங்க. அவர் வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் ஒரு தங்க சுரங்கமும் ஒரு வைர சுரங்கமும் இருக்கான், ஓகேங்களா? அந்த காசை கூட எடுத்துகிட்டு வந்து இங்கே செலவு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இருந்தாலும் பணத்தட்டுப்பாடு இருக்கும். இந்த டிரான்சாக்ஷன் எல்லாத்தையுமே வந்து மத்திய அரசு உன்னிப்பாக கவனிக்கும் இந்த வேளையில் எப்படி இத்தனை கோடி ரூபாயை வந்து டிரான்சாக்ஷன் பண்ண முடியும், எப்படி இப்படி பிரம்மாண்டமாக கல்யாணம் நடத்த முடியும் அப்படின்றது தான் கேள்வி. இதுக்கு வந்து இன்விடேஷன் மட்டும் எவ்வளவு செலவு தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஏழு கோடி ரூபாய் இன்விடேஷன் அடிக்கிறதுக்கு மட்டும் செலவு பண்ணியிருக்காங்க. முப்பது ஏக்கர் நிலத்துல வந்துட்டு அந்த அதாவது பார்த்தீங்கன்னா அரண்மனை மாதிரியே வந்து செட்டு போட்டு இந்த கல்யாணத்தை முடிச்சிருக்காரு. சும்மாவா? ஒரு படத்தை வந்து எடுக்கிறதுக்கே வந்து இப்போ டூ பாயிண்ட் ஓ ரஜினியும் வந்து ரஜினி நடிச்சுக்கிட்டு இருக்க படம் வந்து முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபாயில வந்து முடிச்சிட்டாங்க. பெரிய படம், இரண்டரை மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு படத்தையுமே வந்து முந்நூறு கோடி ரூபாயில முடிச்சிட்டாங்க. ஆனால் இந்த கல்யாணத்தை அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாயில வந்து நடத்திருக்காருன்னா பாருங்க, ஒரு எகத்தாளத்தை ஒரு மனுஷனுக்கு பாருங்க அப்படின்றதான் வந்து என்னோட கேள்வி, உங்களோட கேள்வி, எல்லாத்தோட கேள்வி. காசு இருக்கவே பக்கோடா சாப்பிட்றியான் ஒரு சைடு இருந்தாலும் அந்த பக்கோடா சாப்பிட்றவன் வந்து எந்த கட்சிக்காரன்னு சொல்லி ஒன்று இருக்குல்ல, போராடுங்கப்பா யாராச்சும். நன்றி.